மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான என் அருமீதி சகோதரர் சேகர்பாபு அவர்களே இந்த கூட்டத்திற்கு தலைமை வாங்குகிற வெள்ளிவாக்கம் கிழக்கு பகுதி செயலாளர் வாசு அவர்களே கடக பொறியாளர்கள் இணைச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றியாளர்கள் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே பேசிய தொலைக்காட்சி மாதங்களிலே எதிரிகளை திணறிகின்ற சகோதரர் கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்ன அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடசென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் என் ஆர்வீர் இழந்தல் ஜீவன் அவர்களே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அயன்புரம் சரவணன் அவர்களே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் அப்புன் அவர்களே மாவட்ட சிபிஎம் மாவட்ட செயலாளர் செல்வா சிபிஐ மாவட்ட செயலாளர் கரணா முஸ்லிம் லீக் மாவட்ட தலைவர் முகமது இஸ்மாயில் அப்துல் சபீத் கோமகன் ஏடி மணி தனலட்சுமி சரவணன் ஆ கூட்டணி கட்சிகளின் பகுதி செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் டெல்லி பாபு ஐயப்பன் மதியழகன் ஏழுமலை அப்துல் ரகுமான் ரகுமான் விஜய் ஆனந்த் கோட்டீஸ்வரன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் என் ஆர்வியல் இளவரசர் மனை சத்யா தொண்ணூத்தி ஆறாவது வட்ட செயலாளர் நன்றியுரை ஆற்ற இருக்கிற தோழர் மேலா வருகை பத்திரிகையாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே இந்த கூட்டத்தில் எப்படியாவது விரைந்து வந்து பேசிவிட வேண்டும் என்று இதற்கு முன்பு ரெண்டு கூட்டங்கள் ஒரு கூட்டம் தங்கை தமிழச்சி தங்க அவர்களை ஆதரித்து பேசிவிட்டு டெல்லியே சூரனாக இருக்கின்ற நம்முடைய எம்பி முன்பு அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்களை ஆதரித்து தாம்பரத்தில் பேசிவிட்டு விரைந்தோடி வந்தேன் எப்படியும் கொள்ளாக குளத்தூருக்கு போய் சேர்ந்து விடலாம் நம்பிக்கையோடு வந்தேன் ஆனால் இவ்வளவு கூட்டமும் இவ்வளவு நேரமாக காத்திருக்க காரணம் நம்மை நடத்துகின்ற தளபதி திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கே காட்டிய சகோதரர் அதற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் காலை வேளையிலே பசியோடும் பட்டினியோடும் வறுமையின் காரணமாக உணவு கொடுக்க முடியாமல் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வருகிற பிள்ளைகளை நினைத்து காலை உணவுக்கும் உத்தரவிட்டு தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான குழந்தைகள் காலையிலே பசியாறுவதற்கு ஏற்பாடு செய்த தளபதி ஸ்டாலின் அவர்களை பின்பற்றி கனடா நாட்டுக்கான அதே திட்டத்தை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் எதை பைத்தி தெரிந்து கொண்டார் என்றால் இந்தியாவிலே தென்னிந்தியாவிலே ஒரு மாகாணத்தில் முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஆகவே கனடாவிலும் அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று இந்தியா பூராவிலும் இருக்கின்ற மாநிலங்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் தொலை தூரத்திலே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பாலே இருக்கிற கனடா நாட்டுக்கு அதிபரும் நம்முடைய தளபதி அவர்கள் எடுத்து வைத்த திட்டத்தையே அவர் பின்பற்றுகிறார் ஆனால் இங்கே ஒரு பிரதம மந்திரி இருக்கிறார் ஆணவம் நிறைந்தவர் அகம்பாவம் நிறைந்தவர் அதனால் தான் அவர் பேசுவது என்னென்று யோசிக்காமல் திராவிட இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு ஒழித்து காட்டுவேன் குளி மண்ணாக்குவேன் என்று இரண்டு மூன்று தடவை பேசிவிட்டார் நான் நேராகவே கேட்க போகிறேன் டெல்லியிலே சந்திக்கிற போது உனக்கு மூளை இருக்கிறதா அறிவு இருக்கிறதா எங்கள் இயக்கத்துக்கு தலைவராக என்று ஒழுங்காள கேட்டுக்கொள் பண்பு குறைந்த ஒரு வார்த்தை கூட அவர்களது வருவதில்லை அவ்வளவு அருமையாக பேசுகிறார் ஒரு நாளைக்கு எத்தனை நிகழ்ச்சிகள் கணக்கற்ற நிகழ்ச்சிகள் உழைப்பு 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 என்று முத்தமிழறிஞர் சொன்னாரே அதே அடிப்படையிலே அவர் பணியாற்றுகிறார் இந்தியாவிலே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்தியா கூட்டமைப்பு இந்தியா என்ற பெயரிலேயே கூட்டணி என்ற யோசனையும் தெரிவித்து இன்றைக்கு அதிலே எண்ணற்ற கட்சிகள் வந்து இணைந்து கொண்டன இந்தியா கூட்டணி இந்த தேர்தலிலே வெற்றி பெற்று டெல்லி பெற்றுடத்தில் செங்கோட்டையிலே குடியேற்றுகின்ற ஒவ்வொரு பகுதியையும் பார்க்கிறார் விவசாயிகளுக்கு என்ன தேவை நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு என்ன தேவை கண்ணூரி மாணவர்களுக்கு என்ன தேவை அந்த மாணவ மாணவிகளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதற்கும் தொகை கொடுக்கிறார் பெண்களுக்கு பேருந்திலே இலவசமாக பயணம் செய்யலாம் ஒவ்வொரு நாளும் யோசித்து யோசித்து ஒரு திட்டத்தை அறிவிக்கின்றார் இந்த தேர்தலுக்கு பிறகு டெல்லியிலே இந்த இந்துத்துவா கூட்டத்தினுடைய கூட்டம் ஒடுக்கப்பட்டுவிடும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் அதன் பிறகு இங்கே வந்து வாராட்ட மாட்டார்கள் இங்கே வந்து இப்படி பேசிக் கொண்டிருக்க மாட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தாய் கழகமாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக நிற்பது மட்டுமல்ல உங்கள் நெருங்கினாலும் அரணாக தடுக்கின்ற கவசமாக தடுக்கின்ற போர்வாளாக திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கும் என்று சொல்லி இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற என் ஆர்வீர் சகோதரர் கிழக்கு வானத்திலே செம்பொட் கிரணங்களை வாரி இறைத்துக் கொண்டு காலையிலே புறப்படுகிற உதய சூரியன் சிந்தத்திலே போட்டியிடுகிற சேகர் பா ابو அவர்களுக்கும் கலாநிதி தயானிதி மாரன் தயானிதி மாரன் தயானிதி மாரன் எனக்கு அங்கதான் கூட்டம் கூ டவுன் வரப் போறேன் அத்தனை பேரும் கலைஞரின் உடன்பிறப்புகள் அத்தனை பேரும் அண்ணாவின் கம்பிகள் ஆகவே தயாநிதி மாறன் மாறனவர்களுக்கும் கலாநிதி வீராசாமி அவர்களுக்கும் உதயசூரியன் சித்திலே வாக்களித்து ஒரு பெரிய போட்டியே நடக்கிறது திமுகவில் எந்த தொகுதி அதிக ஓட்டு வாங்கும் என்று போட்டி நடக்கிறது அதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார் நீங்களும் தயாராகிவிடுங்கள் வெல்க உதயசூரியன் நன்றி வணக்கம்